மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம் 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 நேற்று பேசும்போது இந்த மீட் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டுமே நடக்கப்படுற ஒரு மீட் இல்லைன்னு நான் சொன்னேன் நம்மளுடைய க்கே வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது சம்மரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை பட் the same சேம் டைம் இதனால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அது செய்கிறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம் நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு கினான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும் நம்மளுடைய கவர்மெண்டில் கரப்ஷன் இருக்காது கல்ப்ரிட்ஸ் இருக்க மாட்டாங்க அதனால் எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க நீங்கள் மக்களை அப்ரோச் பண்ணும் போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் மக்களிடம் செல் மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் மக்களுடன் வாழ் மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் செய்ல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியாக இது அமையும் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு தெளிவான ஒரு உண்மையான ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இது அமையும் அதனால இது நம்ம சார்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இப்போ குடும்பம் குடும்பமாக கோயிலுக்கு போகிற மாதிரியும் குடும்பம் குடும்பமாக பண்டிகைகளை கொண்டாடுற மாதிரியும் நமக்காக குடும்பம் குடும்பமாக வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமாக அதை செய்யணும் அப்படி ஒரு மைண்ட் செட்டை நீங்க மக்களுக்கு நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி பட் லிபரேஷன் இந்த வெற்றியை நாம் அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம் நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமா சேர்ந்து செயல்படுங்க கான்பிடெண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் உலக வரலாற்றிலேயே ஒரு கருத்தரங்கம் இரண்டு நாளாக தலைப்பு செய்தியாக இருந்தது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கருத்தரங்கம் மட்டும்தான் இதைத் தொடர்ந்து வெற்றி தலைவர் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் உங்களோடு சேர்ந்து இந்த பயிற்சி பட்டறை என்னுடைய இரண்டாம் நாள் அமர்